அனைவருக்கும் நாடி கார்த்தியின் வணக்கம். ஒவ்வொரு குழந்தைக்கும் அம்மா அப்படிங்கிறவங்க கடவுளின் பரிசு, தேவதை, கருணை உள்ளம் கொண்டவங்க, நேர்மையானவங்க அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் தூய்மையான அன்பு கொண்டவள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இது நம்முடைய மட்டும் கிடையாதுங்க. காலையில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்க்கில் நாங்கள் நடைபயிற்சி மேற்கொண்ட சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய வேப்பமரத்துடைய நுனி கிளையில் ரெண்டு குருவி கூட இருக்கிறத நான் பார்க்க முடிஞ்சது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு தாய் குருவி கூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தன் குஞ்சுகளுக்கு உணவளிக்கிறத, அந்த மரத்தினுடைய தளிரை பறித்து உணவூட்டுறதை என்னால் பார்க்கும் பொழுது அந்த நிகழ்ச்சி ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த சமயத்தில் அன்னை எனும் விளக்கின் தீபம் அகிலம் முழுவதும் ஒளியில் மின்னுவதால் தான் தன் பாசம் வேஷம் என்னும் வார்த்தைக்குள் அடங்காமல் நம் பூமி அன்னை பூமி ஆனதோ அப்படிங்கிற கவிதை எனக்கு தோன்றியது. இது எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய சந்திப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.